Hi friends, welcome back to Ramya memories channel. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கட்டுத்தரைக்கு மாடு புதுசாக வாங்கிட்டு வந்து ஒரு 2 வருஷங்கிட்டே இருக்குங்க. எந்த மாடுமே வாங்குறது கிடையாது. ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் ஒரு 10 மாடு கிட்ட வந்து கொடுத்துட்டோங்க. போன வருஷம் அக்டோபர்லேருந்து இப்போ ஜான்வரி வரை பார்த்திங்கன்னா ஒரு 10 மாடு ஷேராக கொடுத்துட்டோம். ஏன்னா நிறைய மாடு வச்சு மெயின்டைன் பண்ண முடியலை. ஸோ அதனால் அப்படியே கழிச்சு கட்டிகிட்டே வந்தாச்சுங்க. இப்போ ஒரு 10 மாடு கரெக்டாக ஒரு 10 மாடு கிட்ட வத்து பால் எல்லாமே சேர்த்தே ஒரு 10 மாடு கிட்ட தான் கறந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாடு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது ஈத்து தான். கறவையுமே ரொம்ப காம்பெல்லாம் நைஸாக இருந்துச்சு. அதனால் வந்து இதை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு மாடு வந்து காமிச்சிருந்தேன். ஒரு புள்ளி மர செரிமானம் ஆகாமல் கூட இருக்கிறதுக்காக ஒரு மாடு காமிச்சிருந்தேன் ஷார்ட்ஸில். அந்த மாடு வாங்கியிருந்தோம். அது வந்து ஏமாற்றம் தான். 35,000 கொடுத்து வாங்கியிருந்தோம். பால் வந்து 2, 2.5 தான் கொடுக்குது. வேறு வழி இல்லை வாங்கினது. ஆனால் மாட்டுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. நம்ம மாடுகளோட போக மேய வர. ஸோ அதனால் அடுத்த ஈத்தில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நிற்கிதுங்க. இந்த கருத்த மாடு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினோம். இந்த மாதிரி இளம்பொருள், அதாவது 1வது ஈத்து 2வது ஈத்து அந்த மாதிரி மாடுகளை நம்ம போடுற காசு வந்து நமக்கு என்றைக்குமே லாபம் தாங்க. ஒரு பெரிய மாட்டை வாங்கி அது ஒரு 2-3 வருஷம் தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் சேல் பண்ணிடுவோம். இப்போ தலையீத்து ரெண்டாவது ஈத்து அந்த மாதிரி வாங்கும்போது அது கிட்டத்தட்ட நல்ல ஒரு 8, 9 அந்த மாதிரி கூட வருஷம் வரைக்கும் வச்சுக்கிறலாம். அது நமக்கு லாபம்தான். ஸோ அதனால் இந்த மாடு எங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும், நம்ம கட்டுத்தரைக்கும் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். வாங்க இப்போ மாடு வாங்குறதுக்கு முன்னே நாங்கள் என்னெல்லாம் யோசிப்போம், எப்படி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கட்டுத்தரைக்கு ஒரு மாடு வரும்போது நம்ம மாடு வந்து மேய்ச்சலுக்கு போயிடும். காலையில் போயிட்டு ஈவினிங் தான் வரும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட கட்டுத்தரை அவங்களோட வளர்ப்பு முறை வித்தியாசப்படும். நம்ம மாடுங்க காலையில் 7 மணிக்கு போச்சுங்கன்னா சாயங்காலம் தான் வருங்க. அப்போ அந்த மாடுங்க வெயில் வந்து தாங்குற சக்தி இருக்கணும். அதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு மெயினாக பார்ப்போம். சில மாடுகள் வந்து வாங்கிட்டு வருவோம், அது வெயில் தாங்காது. அதனால வந்து அதை வந்து மறுபடியும் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா வெயில் வந்து தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட தண்ணி, நம்ம வைக்கிற தண்ணி வந்து அதுக்கு எடுக்கணும். அந்த மாதிரி வந்து ரெண்டாவது யோசிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம வந்து லேடிஸ் தான் அதிகமாக பீச்சுறோம். நம்மளாம் கறக்கிற மாதிரிக்கே காம்பு வந்து லேசாக இருக்கணும். அது போக சாதுவான மாடுவாக இருக்கணும். இதெல்லாம் நாங்கள் வந்து மெயினாக பார்ப்போங்க. இந்த மாடு நிற சனையாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்தோங்க. அப்புறம் சரி ஒரு வாரத்துலேயே வந்து கண்ணும் போட்டுருச்சு. காலையில் தான் போட்டுச்சு. நல்லா காலங்கண்டு போட்டிருந்துச்சுங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சீம்பால் அப்போ தான் கறந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வைக்கிறதுக்காக தீவனம்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்.
மாடு வாங்கிட்டு வந்து உடனே வந்து அவுத்து விடலை. ஏன்னா அது சினையாக வேற இருந்துச்சுங்களா. சரி நம்ம கட்டுத்தரையிலேயே வச்சு அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கன்று போட்ட உடனேயும் மேய்ச்சலுக்கு போகாதுல்ல, ஒரு 2-3 நாள் வந்து போகவே கிடையாது. அதுக்கப்புறமும் கையிலேயே பிடிச்சி கொண்டு போய் வயலில் கொஞ்சம் தூரம் விடுவோம். அப்புறம் அது ரிட்டர்ன் வந்துடும். இப்படியே ஒரு வாரம் வந்து போக வர போக வர அப்படி இருந்துச்சு. நாங்களும் பொறுமையாக வந்தோடனே அப்புறம் அதுக்கு தீவனம் வைக்க அப்படியே வந்து இருந்தோங்க. ஒரு கிட்டத்தட்ட இந்த கொண்டு போய் அவுத்து விட்டு ஒரு 10 நாள் போக வர இளங்கண்டு மாடு வேறீங்களா அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாடு கூட ரொம்ப நல்லா பழகிருச்சு. எந்த கரைச்சலும் கிடையாது. மாடுகளோட போக அதுங்க கூடவே மேய ஈவினிங் போல தான் வருது. அந்த மாதிரி வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்தாச்சு. கண்டு போட்ட மாடுகளுக்கு நம்ம எப்பவும் வேக வச்சு வைப்போம்ல, பருத்தி கொட்டை, பச்சரிசி, எள்ளு புண்ணாக்கு அதெல்லாம் வேக வச்சு வச்சோம். அப்புறம் குடிக்க விட்டு குளிப்பாட்டியும் விட்டாச்சுங்க மாடை. நாங்கள் வாங்கினது என்னமோ இந்த மாடும் இன்னும் ஒரு மாடுங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 2 மாடை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அது ரெண்டும் தான் எங்களோட லிஸ்ட்டில் வந்து இருந்தது ஏற்கனவே. அது ரெண்டையும் மழைக்கு முன்னாடியே கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சோம். அவங்களுக்கு வந்து கால்சியம் குறைபாடு அப்படி இப்படின்னு வந்ததுனால அவங்கள வந்து கொடுக்க முடியலை. அப்புறம் வந்து இந்த டைம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. 2 பேர், அந்த கருப்பு கலர் தெரியுதான்னு தெரில, 2 மாடு வந்து சேல் பண்ணியாச்சுங்க. இந்த 10 பேர் விற்றோன்னு சொன்னேன்ல, அதில் இவங்களும் அந்த 2 பேர் கடைசி. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்காவது மாடுகளை விற்க வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு இந்த இனி உள்ள மாடுகளை வச்சு பாதுகாக்கலாம். என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்னொரு வீடியோ கொஞ்சம் லென்த் வீடியோவாக பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.